Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மொச்சப்பயிரும் கத்திரிக்காவும் வச்சு ஒரு அருமையான புளிக்குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் புளிக்குழம்பு வச்சிங்கன்னா மீன் குழம்பே தோற்று போயிருங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா 2 நாள் வரைக்கும் வச்சு வச்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டை நாக்கை விட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்ட்டான புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் அளவு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட 10லேருந்து 15 பல் பூண்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. பூண்டு வெங்காயமும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்தோடனே 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி கூட 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு தக்காளி வந்து நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை வந்து சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன், அதை எடுத்து இது கூட சேர்த்து வதக்கிடலாம். காயை வந்து அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கூட கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் வந்து ஸ்கின் கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி வந்து உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தடவை ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வேக வச்ச மொச்சப்பயிர் எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பயிர் கிடச்சிது, அதனால் அதை சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் 2 விசில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பயிர் இல்லைன்னா ட்ரையான பயிர் மார்க்கெட்டில் இருக்கும், அதை வாங்கி கூட இதே மெத்தடில் நீங்கள் செய்து பார்க்கலாம். ட்ரையான பயிர் கிடச்சிதுன்னா ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் குக்கரில் 3லேருந்து 4 விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பயிர்னால் 2 விசில் போதும். ஊற வச்ச பயிர்னால் 3லேருந்து 4 விசில் வச்சுக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க.
பயிரை வந்து வேக வச்சுட்டு சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா குழம்பு கொதித்து வரும்போது லைட்டாக ஓரத்துலலாம் நல்லா நுரைச்சி நுரைச்சி வரும். அந்த மசாலா வெள்ளத்தையும் எடுத்து குழம்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கொதித்து இந்த மாதிரி வற்றி வர ஆரம்பித்தோடனே கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயும் ஒரு அரை ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்குறது ஆப்ஷனல் தான். அதை சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வற்ற விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டான மொச்சப்பயிறு கத்திரிக்காய் புளி குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இந்த குழம்பு வந்து 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இது கூட சின்ன துண்டு அளவு தேங்காவும் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து அரைச்சி ஊற்றுனிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 நாள் வரைக்கும் வைக்கிறதுனால தேங்காய் அரைச்சி ஊற்றலை.
நீங்கள் தேங்காய்
தேங்காய் சேர்க்காமலே இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு செய்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ஹெல்த்தியான மொச்சப்பயிறு புளிக்குழம்பை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.